நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களுக்கான இன்றைய தகவலாக நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது தேர்வு குறித்த செய்தி. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய தகவலுமே இந்த PGTRB எக்ஸாம் இந்த ஆண்டு நடைபெறுமா, இந்த ஆண்டு எப்பொழுது இந்த தேர்வு நடைபெறும், ஸோ இதுதான் வந்து நிறைய ஆசிரியர்கள் எழுப்பக்கூடிய செய்தி. நம்ம பல வீடியோக்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு நம்ம கொடுத்திருக்கிறோம். PGTRB எக்ஸாம் இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து நடைபெறும் சொல்லி நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். ஸோ தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள், அதே மாதிரி ஹிஸ்டரி பாடப்பிரிவு ஆசிரியர்கள், ஸோ இவர்களுக்காக இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். ஸோ இப்ப இருந்து படித்தால் மட்டும்தான் இந்த தேர்விற்கு நம்ம வெற்றி பெற முடியும் என்பதை அடிப்படையாக கொண்டுதான் நம்ம இந்த பயிற்சியானது உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு முதல்ல மேஜர் சப்ஜெக்டை வந்து நம்ம என்ன செய்யணும், படிக்கணும். ஸோ இந்த சப்ஜெக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா பத்து யூனிட் இருக்கு. ஸோ இந்த பத்து யூனிட்டை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், ரெண்டு மெத்தடு. ஒன்று வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்கு கம்பல்சரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணி ஆகணும். அதே மாதிரி மூல நூல்கள் வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரி ப்ரிப்பரேஷன் பண்ணி ஆகணும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா மேஜர் நூத்தி பத்து கொஸ்டின். அடுத்து முப்பது கொஸ்டின்கான சைக்காலஜி. ஸோ இந்த சைக்காலஜிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய டிசைடிங் அத்தாரிட்டி, வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதி. அதே மாதிரி ஜிகே, இதோட வந்து பாத்தீங்கன்னா தமிழ் கட்டாய தேர்வு, இது கம்பல்சரி இருக்கக்கூடியது தமிழ் கட்டாய தேர்வு. ஸோ இந்த கான்செப்டெல்லாம் நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆறுல இருந்து எட்டு மாதங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடுமையான பயிற்சி எடுத்தால் மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும், வெற்றி பெற முடியும் என்பது இருக்கக்கூடிய பகுதி. ஸோ இந்த PGTRB ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய தேர்வை தவிர்த்துட்டு அடுத்த தேர்வு என்பது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காலி பணியிடங்கள், இந்த ஆண்டே காலி பணியிடங்கள் என்பது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மிகவும் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடியதுதான். ஸோ அப்ப அடுத்து காலி பணியிடங்கள் என்பது வந்து பாத்தீங்கன்னா மிகவும் குறைவாக இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்துல நம்ம இந்த ஆண்டே வெற்றிக்கு செல்ல வேண்டும். அப்ப நம்மளுடைய ஸ்டடி பிளான் எல்லாமே வந்து வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கணும். நான் இவ்வளவு மார்க் எடுக்கணும், போன வருஷம் வந்து பாத்தீங்கன்னா நான் PGTRB எக்ஸாம் எழுதுனேன், ஒரு மார்க்கு ரெண்டு மார்க்ல கட் ஆஃப்ல போயிருச்சு சொல்றக்கூடிய ஆசிரியர்கள். அது மட்டும் இல்லாம அந்த கட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்பவுமே மென்ஷன் பண்ண வேண்டாம். நம்மளுடைய எதிர்பார்ப்பு எல்லாமே வந்து பணிக்கு செல்வதற்கான மதிப்பெண்ணாக இருக்கணும். அதனால முடியும் என்ற தன்னம்பிக்கையோட இப்ப இருந்து நீங்க படிச்சா மட்டும்தான் வெற்றி பெற முடியும். ஸோ இதை அடிப்படையாக வச்சுதான் நம்மளும் உங்களுக்கு practice study material, question bank so ஒவ்வொன்றுமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ ஹோல் சப்ஜெக்ட் மொத்த பாடப்பிரிவு எழுதக்கூடிய தேர்வாக இருக்கக்கூடிய சைக்காலஜியாக இருக்கட்டும், ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான G K, Tamil eligibility test, so இதற்கான ஸ்டடி மெட்டீரியலானது நம்ம தயார் பண்ணி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து உங்களுக்கு கொஷின் பேங்க்கும் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். So study material, question bank, so எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆல் சப்ஜெக்டுக்கு காமனாக இருக்கக்கூடியதுக்கு பண்ணியிருக்கோம். அப்புறம் மேஜருக்கு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம பயிற்சி ஸ்டடி மெட்டீரியல், கொஷின் பேங்க்கு நம்ம கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுல இன்றைய தகவலாக மே எட்டுல இன்றைய தகவலாக நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய பகுதி என்னன்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த தேர்வுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி தேர்வுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு மேலும் ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. ஸோ இது காமனா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டுமே மேற்கொள்ளக்கூடிய ஒரு முறைதான். இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள், சரிங்களா? ஸோ இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கு இது மகிழ்ச்சிகரமான செய்தி. ஸோ ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதியில ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதியில காலியாக உள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள், அது மட்டும் இல்லாம பிடி இந்த ஆசிரியர்களுடைய அரசு பள்ளியினுடைய ஆசிரியர்களுடைய காலி பணியிடங்களானது கோரி. ஸோ ஒவ்வொரு பள்ளியிலுமே காலி பணியிடங்கள் எவ்வளவு இருக்கு, ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் படின்னு சொல்லி காலி பணியிடங்களானது கணக்கெடுக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ காலி பணியிடங்களை கோரி இருக்கிறாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி என்பது மட்டும் இல்லாம இது வருஷம் வருஷம் நடைபெறக்கூடிய செய்தி தான். இந்த தேர்விற்கு தயாராக இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இது ஒரு உத்வேகமாக இருக்கும். அப்ப நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா காலி பணியிடங்களை எடுக்கிறாங்க. ஸோ இந்த காலி பணியிடங்களை கணக்கெடுக்கும் பொழுது அடுத்து வந்து காலி பணியிடங்கள் கணக்கெடுத்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மாறுதல்கள், டிரான்ஸ்ஃபர், கவுன்சிலிங் எல்லாமே முடிச்சு அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா PGTRB நோட்டிபிகேஷன் இருக்கும். அப்ப கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இன்னி ஒரு இரண்டு மூன்று மாதங்கள், அதிகபட்சமாக இரண்டு மூன்று மாதங்கள்ல இந்த சரிங்களா காலி பணியிடங்களை கணக்கெடுத்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டீச்சர்ஸ் கவுன்சிலிங், ஆசிரியர் பொது பணி மாறுதல். இது கவுன்சிலிங்லாம் முடிச்சுட்டு தான் உங்களுக்கு அடுத்த நோட்டிபிகேஷனுங்கும் போது நம்ம இப்ப இருந்தே ப்ரிப்பரேஷன் பண்ணினாலே போதும், நிச்சயமாக வெற்றி பெற முடியும். அதற்காக தான் நம்ம ஒவ்வொரு நாளுமே நடைபெறக்கூடிய செய்திகளை உங்களுக்கு தொகுத்து கொடுக்கிறோம். இது உட்கார்ந்து ப்ரிப்பரேஷன் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. வருஷம் வருஷம் இது கணக்கெடுக்கிறது தான் இருந்தாலும் இந்த ஆண்டு கணக்கெடுக்கிற பட்சத்துல நம்மளுக்கு காலி பணியிடங்கள் எவ்வளவுங்கிறது நம்மளுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா போஸ்டிங் இந்த ஆண்டு நிச்சயமாக தேர்வு நடைபெறும், அதுல எந்த விதமான மாற்றம் இல்லை என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதற்கு தயாராக வேண்டும் என்பதுதான். ஸோ ஒவ்வொரு நாளுமே நம்மளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அருமையான பொக்கிஷமான நாள். இந்த ஆண்டை விட்டுவிட்டு அடுத்து என்பது வந்து பாத்தீங்கன்னா இனியும் மிகவும் கடினமான ஒரு காலமாகத்தான் நம்மளுக்கு இருக்கும். ஆகவே தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் இப்ப இருந்தே உங்களுடைய ஸ்டடி பிளானை போட்டு கிட்டத்தட்ட ஆறுல இருந்து எட்டு மாத காலங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுவதற்கு தேவையான வழிமுறைகளை உருவாக்கிக்கோங்க. ஸோ இதற்கு குறித்த செய்திகள் வேறு ஏதாவது கிடைக்கின்ற பட்சத்திலையும் நம்ம என்ன செய்வோம், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்லோட் பண்ணுவோம். ஸோ குறைந்தது இனி ஒரு இரண்டு மூன்று மாதங்கள்ல அதிகபட்சமாக உங்களுக்கு டிஆர்பியினுடைய நோட்டிபிகேஷன் இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ இது சாதாரணமாக எடுக்கக்கூடிய ஒரு கணக்கெடுப்பாக இருந்தாலும் கூட நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து தேர்வுக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஒரு உத்வேகமாக இருக்குங்கிறனால இந்த பதிவை நம்ம மேற்கொள்றோம். படித்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இனியும் உற்சாகமாக தன்னால முடியும் என்ற தன்னம்பிக்கையுடன் ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயிற்சியை மேற்கொள்ளுங்க. இதுவரைக்கும் படிக்க ஆரம்பிக்காத ஆசிரியர்கள் உடனடியாக இந்த கோடை விடுமுறையிலிருந்து உங்களுடைய பயிற்சியை ஆரம்பிங்க. ஏன்னா காலி பணியிடங்கள் எவ்வளவு என்பது வந்து பாத்தீங்கன்னா யாருக்குமே தெரியாத சூழ்நிலையில் இப்ப அந்த பணியிடங்கள் கணக்கெடுக்கிறாங்க. ஸோ அடுத்து கணக்கு எடுத்து கரண்ட்ல இருக்கக்கூடிய வேகன்சி வரைக்கும் உங்களுக்கு ஃபுல்லா எடுத்து அடுத்து பணி நியமனத்திற்கான நோட்டிபிகேஷன் இருக்குங்கிறதுல எந்த மாறுதலும் கிடையாது.
கரண்ட்ல இருக்கக்கூடிய வேக்கன்சி வரைக்கும் உங்களுக்கு ஃபுல்லா எடுத்து அடுத்து பணி நியமனம்.
காலத்தை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. தன்னால முடியும் என்ற ஒரே தன்னம்பிக்கையோட பயணிங்க. நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இதற்கு தேவையான பயிற்சி தேர்வுகளை தொடர்ச்சியா கொடுத்துட்டு இருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்தி சிறுதுள்ளி பெருவெள்ளம். ஒவ்வொரு நாளும் நம்ம சின்ன சின்ன ஸ்டெப்பை எடுத்து வைக்கும் பொழுது அது நம்மளுடைய லைஃப் சக்சஸ்ல போய் முடியுங்கிறத அடிப்படையாக கொண்டு கொஞ்சம் கொஞ்சமா ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க. காலத்தை சிறந்த முறையில திட்டமிட்டு முடியும் என்ற தன்னம்பிக்கையோட பயணிங்க. நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுக்கான பணிக்கான ஆண்டாக இருக்கும். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.